நம்மை சுகமாய் வாழ வைக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிக்கட்டி தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின உம்முடைய சுதந்தரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள்.
துதிப்பதற்கு யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எளியவனை அவர்கள் வாயில் இருக்கிற பட்டயத்திற்கும் பலவானின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சிலர் எழும்பி தீமையான காரியங்களை செய்து வருகிறாங்க. தேவ பிள்ளைகள் நன்மை செய்த போதும் தீமைய அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில காணப்படுறாங்க. அது மாத்திரமல்ல, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் கொடுத்திருக்கிற தேசத்தினுள்ள பகுதிகளிலே இருந்து அவர்களை துரத்தி விட வேண்டும் என்று பலர் எழும்பி உபாய தந்திரங்களை செய்து வருகிறதையும் நாம கேள்விப்படுறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம மாம்சத்தோடு அவர்களோடு போராடாம கர்த்தருடைய பலத்தினால ஆவியில் நிறைந்து ஜெபித்து ஜெயத்தை பெறலாம். எனவே இந்த நாளிலே நமக்கு விரோதமாய் எழும்பி தீமை செய்கிற நபர்களை கர்த்தர் தொட வேண்டும் என்றும் அவருடைய இருதயத்தை மாற்றி தீமையான சிந்தனைகளை அவருடைய உள்ளத்திலிருந்து எடுத்து போட வேண்டும் என்றும் நம்முடைய சத்துருக்களை நம்மோடு கூட சமாதானமாய் கொண்டு வர வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். நம்முடைய தேசத்துல பணிஸ்தலங்களிலும் இன்னும் நம்மை சுற்றி வாழ்கிற மக்கள் மத்தியிலிருந்தும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களை கர்த்தர் சந்திக்க வேண்டும் என்றும் அவர்களிலே நல்ல மனமாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சிறியவனையும் எளிமையானவனையும் தேசத்திலே ஆசீர்வதித்து பாதுகாத்து சுகமாய் வாழ பண்ணுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு வாழ்கிறவர்களுக்காக கர்த்தரே யுத்தம் செய்து அவர்களை ரட்சிப்பார். அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களை கர்த்தரே தாழ்த்தி போட்டு தேவ பிள்ளைகளை பாதுகாக்க வல்லமையும் பலனும் அன்பும் உள்ள நல்ல தேவனாய் இருக்கின்றபடியால் நாம் அவரை மனதார துதித்து உயர்த்தலாம்.